அப்படி பார்க்கிறப்ப குட்டிச்சாத்தான் புல்லுருவின்னு சொல்லக்கூடிய இந்த குட்டிச்சாத்தான் புல்லுருவியாகப்பட்டது ஒரு குடும்பத்தில் வந்து போடும் பொழுது அந்த குடும்பத்தில் வந்து பத்து வருட காலத்திற்கு தெய்வ சக்திகள் வந்து தடப்பட்டு போகுது. குட்டிச்சாத்தான் புல்லுருவி தோஷம் நீங்க. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப புல்லுருவி குட்டிச்சாத்தான் அப்படி பார்க்குறப்ப மரங்களில் வந்து இப்போ ஒரு மாமரம் இருந்தால் அந்த மரத்தில் வந்து வேற ஒரு மரம் வந்து இடையில முளைச்சு வரும். ஒரு தென்னை மரம் இருந்தால் அதில் வேற ஒரு மரம் முளைத்து வரும். ஒரு அரச மரம் இருந்தால் அதில் வேற ஒரு மரம் முளைத்து வரும். ஒரு ஆலமரம் இருந்தால் அதில் வேறொரு மரம் முளைத்து வரும். அந்த மரத்துக்கு பேர் தான் புல்லுருவி. அப்படி பார்க்குறப்ப ஆண் புல்லுருவி, அலி புல்லுருவி, பெண் புல்லுருவின்னு மூன்று வகை உண்டு. அப்படி பார்க்குறப்ப இந்த புல்லுருவியில் வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட புல்லுருவிகள் உண்டு. இதில் என்ன புல்லுருவி என்பதை நான் பெயரை வெளியிடாமல் மறைத்து விடுகிறேன். அப்படி பார்க்கிறப்ப குட்டிச்சாத்தான் புல்லுருவின்னு சொல்லக்கூடிய இந்த குட்டிச்சாத்தான் புல்லுருவியாகப்பட்டது ஒரு குடும்பத்தில் வந்து போடும் பொழுது அந்த குடும்பத்தில் வந்து பத்து வருட காலத்திற்கு தெய்வ சக்திகள் வந்து தடப்பட்டு போகுது. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கெட்ட புல்லுருவியும் அதை காப்பு கட்டி எடுத்துருவாங்க. அதே போல வந்து அந்த புல்லுருவியோட உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மண்ணோ அல்லது துணியோ அல்லது முடியோ உங்களுடைய போட்டோவோ தலைச்சம்பிள்ளை மை இவை அனைத்தையும் கொண்டு போய் ஆமை ஓட்டில் வைத்து பூஜையில் வைப்பாங்க. அப்படி பார்க்கிறப்ப இதற்கு முக்கியமாக சுடுகாட்டிலிருந்து எலும்பு எடுத்துட்டு வரப்பட்டு ஒரு தகட்டில், அதாவது வந்து தகட்டு வரைகிறது அந்த எலும்பு துண்டுல தான் வரைவாங்க. அப்படி அதை வரைந்து அந்த ஆமோட்டில் வைத்து தேய்பிறை அஷ்டமி அல்லது அமாவாசை நாட்களில் பூஜை செய்வாங்க. பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் பத்து வருட காலங்கள் தெய்வ கட்டுக்கள் ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்கள் உங்களை விட்டு போகும். ஆடு மாடு அனை ஆடு மாடு அனைத்தும் இறந்து போகும். உங்க குடும்பத்தில் வந்து தொடர் நஷ்டங்கள் மட்டும் ஏற்படும். உங்க வீடாக இருந்தாலும் அதை வித்துட்டு வெளியில வந்துடுவீங்க. அதே போல பெண்களுக்கு வந்து முகம் கருவல் அடையும், கருப்பு நிறமாக மாறும். குடும்பத்தில் வந்து அதிக குழப்பங்கள் ஏற்படும். அதே போல வந்து உங்க குடும்பத்துல வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ள வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் இதை குட்டிச்சாத்தான் புல்லுருவி. இதை வந்து தென் மாநிலங்கள் அதிகமாக செஞ்சு போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து அவ்வளவு சீக்கிரமா கண்டே பிடிக்க முடியாது. இதுல வந்து எரிச்சு கரைச்சுடுற முறையும் ஒன்று இருக்கு. அது அடுத்த பதிவில் நான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து இந்த குட்டிச்சாத்தான் புல்லுருவி மூலியமாக எந்த குடும்பமாவது பாதித்து அதிக பிரச்சனையில இருக்கிறீங்களா, தலை தூக்க முடியாத பிரச்சனை இருக்கீங்களா, இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. உங்களுக்கென்று ஒரு சிறப்பு பூஜை செய்து அதை முறிக்கப்படும். இங்க நடக்கக்கூடிய குருதி பூஜையில கலந்துக்குங்க. அது எப்பேற்பட்ட குட்டிச்சாத்தான் புல்லுருவி தோஷமாக இருந்தாலும் அம்பாள் அதை நீக்கி உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.